அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே பரக்கத் வாய்ந்த ஒரு ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய மிகச்சிறந்த அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதுலேயும் ஜுமாவுடைய தினத்திற்கு ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் தாலா கொடுத்துருக்கான். இந்த நாளை நம்ம யாருமே வீணடிக்கக்கூடாது. காலையில் ஃபஜர்லேருந்து இரவு இஷா வரைக்கும் நமக்கு ஏராளமான சிறந்த நேரங்களை அல்லாஹ் தாலா நமக்கு கொடுக்குறான். பரக்கத் வாய்ந்த நேரமாகவும் இருக்குது, துவாக்கள் கபூல் ஆகக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்குது. அந்த நேரங்களை எல்லாம் நம்ம பயன்படுத்தி இது போல் சின்ன சின்ன அமல்களை நம்ம தேடி பிடிச்சி நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய தலை விதியை கூட நம்ம மாற்றி எழுதிக்க முடியும். நம்முடைய தலை விதி எதில் மாறும் அப்படின்னா நம்முடைய துவாவில் தான் மாறும். அப்போது நமக்கு கிடைக்கக்கூடிய நேரங்களை எல்லாம் நம்ம வீணடிக்காமல் சரியான முறையில் நம்ம பயன்படுத்திக்கணும். அதுவும் ஜுமாவுடைய அசருடைய நேரம் என்பது மிக மிக முக்கியமான நேரம். அந்த நேரத்தில் நம்ம இது போல் சிறந்த அமல்களை நம்ம தேடி பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கையை நாம் அடைந்து கொள்ள முடியும். மேலும் இந்த அமலை பற்றி நம்ம இன்னைக்கு செய்ய போகிற இந்த அமலை பற்றி சொல்லணும் அப்படின்னா சுபஹானல்லாஹ், இந்த மூன்று அமலும் முத்தான அமல். மூன்றில் ஒன்றை செஞ்சால் கூட போதுமானது. இந்த மூன்றையும் சேர்த்து செய்கிறீங்க அப்படின்னா சுபஹானல்லாஹ், நீங்கள் ரொம்ப பெரிய அதிர்ஷ்டசாலியாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா வாய்ப்பில்லை, எனக்கு இது கிடைக்காது, நடக்காது அப்படிங்கிற காரியத்தையும் அல்லாஹ் தாலா மடமடன்னு உங்களுக்கு நடத்தி தருவான். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு அமல் தான். ஒவ்வொரு வாரமும் ஜுமாவுடைய அசருக்கு பிறகு நமக்கு மிக மகத்தான அரை மணி நேரம் கிடைக்குது. அந்த அரை மணி நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்திக்க போகிறோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு வாரமும் நம்ம திட்டமிடணும். நம்முடைய சேனலில் வரக்கூடிய அமல்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதுமானது. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப வளமானதாக இருக்கும். ஏன்னா அந்தந்த நேரத்துக்கு எந்த மாதிரியான அமல்கள் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ஜுமாவுடைய அசருக்கு பிறகு செய்யக்கூடிய மகத்தான அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். சுபஹானல்லாஹ், இந்த ஒரு அமலை மட்டும் இந்த வாரம் முடிச்சுட்டு கையேந்தி அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டு பாருங்க. அடுத்த வாரம் நீங்களே சொல்வீங்க இந்த அமலினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு. இப்போ அந்த அமல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் அமல் அல்லாஹினுடைய சிறந்த திருநாமம் யா சமீஉ அப்படிங்கிறத நம்ம நூறு முறை தஸ்பீஹ் செய்யணும். யா சமீ அப்படின்னா என்ன? கேட்கக்கூடியவனே. நம்முடைய துவாக்களை எல்லாம், நம்முடைய கஷ்டங்களை எல்லாம், நமக்கு தேவையானதை எல்லாம் நம்ம அல்லாஹ்விடத்துல சொல்லும்போது அவன் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ நம்ம கேட்கக்கூடியவனேன்னு சொல்லும்போது கட்டாயம் நமது துவாவை அவன் கேட்பான். எனவே இந்த ஒரு அற்புதமான திருநாமத்தை இன்றைக்கு பயன்படுத்திக்கோங்க.
இரண்டாவது மிகச்சிறந்த ஒரு சலவாத். ஆயிரம் ஆயிரம் நற்பாக்கியங்களை, ஆயிரம் ஆயிரம் வசதி வாய்ப்புகளை, ஆயிரம் ஆயிரம் நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு சலவாத். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலா சையதினா முஹம்மதி வாலிஹி வசஹ்பிஹி அல்ஃபி அல்ஃபி மர்ரத்தின். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் இன்னும் அவர்களுடைய தோழர்கள் அனைவரின் மீதும் ஆயிரம் ஆயிரம் முறை சலவாத்தை பொழிவாயாக. இந்த சலவாத்தை நம்ம ஒரு முறை சொல்றதுக்கே ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். ஆயிரம் ஆயிரம் பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுது. ஆயிரம் ஆயிரம் தேவைகள் நமக்கு கபூலாக்கப்படுது. ஆயிரம் ஆயிரம் செல்வங்கள் அல்லாஹ் தஆலா பரக்கத்தான் நமக்கு கொடுக்குறான். இந்த ஒரு சலவாத்திற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த ஜுமாவில் இதை ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நீங்களே சொல்வீங்க இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு. மூன்றாவது அமல் என்ன அப்படின்னா, ரப்பனா வதக்கப்பல் துஆ. எங்களுடைய ரப்பே எங்களுடைய துஆவை ஏற்றுக்கொள்வாயாக. அழகான அற்புதமான வார்த்தை. இதை சொல்லிட்டு நீங்கள் சஜிதாவில் போய் துஆ கேளுங்க. நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். இன்றைக்கு நம்ம மூன்று விதமான முத்தான அமல்களை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ மறுபடியும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன், பார்த்துக்கோங்க. யா சமியா அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய பெயரை நூறு முறை ஓதுங்க. இந்த சிறந்த சலவாத்தை முந்நூறு முறை தஸ்பீஹ் செய்யுங்க. ரப்பனா வ தகப்பல் துஆ அப்படிங்கிற இந்த அழகான துஆக்கள் கபூலாகக்கூடிய வார்த்தையை நூறு முறை உச்சரிங்க. அதற்கு பிறகு சஜிதாவில் போயிட்டு உங்களுடைய துஆவை கேளுங்க. ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக, சஜிதாவிலிருந்து நீங்கள் நெற்றியை எடுப்பதற்கு முன்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய துஆவிற்கு பதில் கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். அந்த இடத்தை விட்டு வரும்போது நற்செய்திகள் உங்களுக்கு அதிகமாக காணப்படும். உங்களுடைய சோதனைகள் முடிஞ்சிருக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையுமே அல்லாஹ் தீர்த்திருப்பான் இன்ஷா அல்லாஹ். அடுத்த ஜுமா வரைக்கும் இந்த அமல் உங்களுக்கு போதுமானது. இன்னும் இந்த ஒரு அமலை முடிச்சுட்டு கேளுங்க. அடுத்த ஜுமா வரைக்கும் என்னுடைய அத்தனை தேவைக்கும் பொறுப்பேற்றுக்கொள் யா அல்லாஹ்னு கேளுங்க. அத்தனை தேவையையும் எனக்கு இலகுவாக முடித்து கொடு யா அல்லாஹ்னு கேளுங்க. இன்னும் அப்படியே எல்லா மக்களுக்காகவும் துவா கேளுங்க. அப்படியே அதில் என்னையும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா உங்கள் அனைவருடைய துவா எனக்கும் அவசியமாக இருக்குது. மேலும் நீங்கள் எல்லாருமே எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு தான் இருக்கீங்க. அதை எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், படிச்சுட்டு தான் இருக்கேன். உங்கள் எல்லாருக்காகவும் நான் துவா கேட்டுட்டு தான் இருக்கேன். இன்னும் நான் படிக்காத கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னால் அதற்காகவும் நான் அல்லாஹ்விடத்தில் கேட்டுட்டு தான் இருக்கேன். என்கிட்ட யாரெல்லாம் துவா செய்ய சொல்லி கேட்டிருக்காங்களோ உங்கள் எல்லாருடைய துவாவையும் கபூலாக்கு யா அல்லாஹ் அப்படின்னு தான் நான் கேட்டுட்ருக்கேன். சுப்ஹானல்லாஹ், நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.